திறனில்லா ஸ்டாலினே, வாய்ப்பந்தல் போடாதீர்கள். எடப்பாடியின் அத்துமீறிய வாய்ப்பேச்சு சரியா? அம்மா எனும் வார்த்தைக்கு அத்தனை பொருத்தமான அரசியல் ஆளுமைதான் Jayalalithaa. அவர் மீது 1008 விமர்சனங்கள் இருக்கலாம் தான். ஆனாலும் ஒரு முதல்வராக அவர் கொண்டு வந்த சில திட்டங்கள் காலத்தால் அழியாதவை மட்டுமல்ல, மற்ற மாநிலங்கள், நாடுகளின் முதல்வர்கள் மற்றும் அதிபர்களும் கூட பாராட்டி பின்பற்றியவை. அதில் ஹைலைட் ஆனது மிக மிக குறைந்த விலையில் 3 வேளையும் உணவு தரும் அம்மா உணவகம். பல லட்சம் ஏழை பாழைகளின் பசியாற்றிய திட்டம் இது. ஆனால் ஏனோ திமுக ஆட்சி அமைந்த பின் இந்த திட்டம் தொய்வடைந்து பின் அப்படியே ஊசலாடியது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அம்மா உணவகத்துக்கு திடீர் விசிட் அடித்தார். அதோடு அம்மா உணவகங்கள் பராமரிப்புக்காக ரூபாய் 21 கோடி ஒதுக்கி உத்தரவிட்டார். இந்த நிலையில் 3 ஆண்டுகளில் 19 அம்மா உணவகங்களை விடியா திமுக அரசு மூடியிருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மூடப்பட்ட உணவகங்களை திறக்குமாறும் தரமானதாக இயக்குமாறும் முதல்வரை வலியுறுத்தியிருக்கிறார். இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் சமூக வலைதள பதிவில் 2021 ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அம்மா உணவகங்களை திமுக நிர்வாகிகள் கடப்பாறை போன்ற ஆயுதங்களால் இடித்து தள்ளினர். அம்மா உணவகங்களில் பணிபுரிந்தவர்களை 3ல் 1 பங்காக குறைத்தும், அம்மா உணவகங்களை நடத்துவதற்கு தேவையான நிதியை ஒதுக்காமலும், தேவையான அரிசி, காய்கறிகள், பருப்பு வகைகள், எண்ணெய் போன்ற உணவுப் பொருட்களை தரமாக வழங்காமல் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மற்றும் உழைப்பாளிகளின் வயிறார உண்ணும் உணவின் தரத்தை குறைத்து பல அம்மா உணவகங்களுக்கு மூடு விழாவும் நடத்தியது விடியா திமுக அரசு. உண்மை நிலை இவ்வாறு இருக்க, நிர்வாகத்திறனற்ற விடியா திமுக அரசின் முதலமைச்சர் 19/7/2024 அன்று தனது எக்ஸ் வலைதளத்தில் அம்மா உணவகங்களை மூடிவிடுவோம் என புரளிகளை கிளப்பியதாக முதலை கண்ணீர் வடித்துள்ளார். மேலும் தேனாம்பேட்டை பகுதியில் உள்ள அம்மா உணவகம் ஒன்றில் ஆய்வு மேற்கொண்டு மக்களிடம் உணவின் தரம் குறித்தும் அங்குள்ள பணியாளர்களிடம் அவர்களின் தேவைகள் குறித்தும் கேட்டறிந்ததாக குறிப்பிட்ட விடியா திமுக அரசின் முதலமைச்சர் உணவின் சுவையை சோதித்தார். முதலமைச்சர் ஆய்வுக்கு வருவார் என்று முன்னதாகவே அம்மா உணவகத்துக்கு தெரிவிக்கப்பட்டு அங்கு தரமான உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. எஞ்சிய அம்மா உணவகங்களில் நேற்று நடைபெற்றதைப் போல் கடந்த 3 ஆண்டுகளில் எத்தனை முறை உணவின் தரத்தை அதிகாரிகளோ விடிய திமுக அமைச்சர்களோ சோதித்தனர் என்று முதலமைச்சர் விளக்குவாரா? அம்மா ஆட்சியில் சென்னையில் மட்டும் 407 அம்மா உணவகங்கள் செயல்பட்டு வந்த நிலையில் 3 ஆண்டுகளில் அதை உயர்த்தாமல் சுமார் 19 அம்மா உணவகங்களை மூடியுள்ளது இந்த விடியா திமுக அரசு. இதற்கு என்ன பதிலளிக்கப் போகிறார் ஸ்டாலின்? இனியாவது வாய்ப்பந்தல் போடாமல் உண்மையிலேயே ஏழை எளிய நடுத்தர மக்கள் மற்றும் உழைப்பாளிகளுக்கு சுவையுள்ள உணவு வகைகளை வழங்கவும் மூடியுள்ள உணவகங்களை திறப்பதுடன் மேலும் புதிய அம்மா உணவகங்களை அம்மா ஆட்சியின் போது செயல்பட்டதை போல் முழுமையான பணியாட்களுடன் தரத்துடன் இயங்க நிர்வாக திறனற்ற முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எடப்பாடியாரின் இந்த ஓவர்டோஸ் பேச்சை கண்டிக்கும் அரசியல் விமர்சகர்கள் திமுக அரசின் எவ்வளவோ நலத்திட்டங்களை அதிமுக அரசு காழ்ப்புணர்ச்சியில் மூடியுள்ளது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் இப்போது அம்மா உணவகங்களுக்கு புத்துயிர் ஊட்ட முயல்வது நல்ல மூவ். இதை வரவேற்காமலும் பண்பாக விமர்சிக்காமலும் ஓவராகவும் அத்துமீறியும் எடப்பாடி பேசியுள்ளது சரியல்ல என்று உள்ளாசியுள்ளனர்.